கிட்ஸ் வந்து ஒரு தனி உலகம். ஆனால் இவங்களுக்கான திரைப்படங்கள் வரதே கிடையாது. ஆஹ் அதற்கான முதல் புள்ளியாக கோலமாக ஆரம்பித்து வைக்கிறார் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். இப்போ ரொம்ப ரொம்ப சமீப காலமாக வந்து சமீப வருஷங்களாகவே இந்த படங்கள் இல்லை. டீன்ஸ்ன்றது ஒரு வேர்ல்டு. அது ஆஹ் நிறையா வந்து யூத்துகளுக்கான ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில ஃபிலிம்ஸ் எல்லாம் வருது. ஆனால் ரியலாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஆஹ் அஞ்சலிக்கு அப்புறம் வந்து ஆஹ் இந்த மாதிரி டீன்ஸுங்களோட அவங்களோட வாழ்வியல், அவங்களுடைய உச்சரிப்புகள், அவங்களுடைய சத்தங்கள் இதெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி படங்கள் தேவைப்படுது. ரொம்ப கிளீஷேவா ஒரே மாதிரியான ஆக்ஷன், வயலன்ஸு, வன்முறை, ரத்தம் போயிட்டு இருக்கிறப்ப குழந்தைங்களோட சத்தம், ஆஹ் அவங்களுடைய அவங்களுடைய அந்த வயதுக்கான அந்த பருவத்திற்கான அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள், அவங்கள எப்படி இருப்பாங்க அப்படின்ற நாமளும் இந்த இந்த முதல் பாதியிலே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட பதினாலாவது தான் நானும் நடந்து போயிட்டே இருக்கேன் கூட. சுவாரஸ்யமா இருக்குது. அந்த இன்டர்வல் கார்டே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கேட்க ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பிரெத் எடுத்துட்டு தான் உட்காந்துருக்கோம், அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். சாரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. வித்தியாசம்னு சொன்னால் ரொம்ப வழக்கமாக பழைய வார்த்தையாயிடும். அவர் இன்னும் நாங்கள் வந்து புதிய பாதையில் அவர் எடுத்துக்கிட்ட அந்த பாதை இன்னும் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அதற்கு முடிவே இல்லை. God bless. ரொம்ப ரொம்ப லாஜிக்கலாக ஒரு ஒரு காட்சியும் அழகாக இசை மூலமாய் முத்து கோக்குற மாதிரி கோத்து கொண்டு போயிட்டு இருக்காரு நம்மளோட உணர்வுகளை. வெரி சோல்ஃபுல் மியூசிக், ரொம்ப நீட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் எக்ஸ்ட்ரானரியாக கொண்டு போயிருக்கீங்க. Thank you so much. Thank you.
நீங்க வந்து அவருடைய பேரை மறந்தது நியாயமான விஷயம். எப்பவுமே நம்ம மெய் மறந்துடுவோம் ஒரு மியூசிக் கேட்டோன்னே. அப்படி மெய் மறக்கிற விஷயம் தான் திரு இமானுடைய இசையும். Silence, silence.
முதல்ல சாருக்கு நன்றி. இங்கே டாக்டர் பிரபு சாலமன் சாரை மீட் பண்ண நான் எதிர்பார்க்கல. ப்ளசன்ட் சர்ப்ரைஸ் தான். அண்ட் டாக்டர் பார்த்திபன் சாரோட சேர்ந்து வேலை செஞ்ச இந்த திரைப்படம் ரொம்ப ஒரு முக்கியமான திரைப்படமாக என்னுடைய லைஃப்பில் இருக்குது. அண்ட் இந்த படத்தில் வேலை செஞ்சது ஒரு பெரிய அனுபவம். அண்ட் சாரோடைய அந்த ஒரு குவர்க் மைண்டுக்குள்ளே, அவரோட மைண்டுக்குள்ளே போய் அதுக்கு வந்து ஒரு பேண்டு வச்சு வாசித்த ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இருந்தது. ஸோ அப்படி ஒரு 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 நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு கடந்த ஒரு ஒரு எயிட் மந்த்ஸ் டு ஒன் இயராக இந்த இந்த ப்ராஜெக்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த படத்தில் எல்லா பாடல்களும் சார் எழுதியிருக்காரு. ஸோ அவருடைய எழுத்துக்கும் வந்து இசை வடிவம் கொடுத்ததுல எனக்கு கூடுதல் சந்தோஷம். சார் சொன்ன மாதிரி இது ஒரு மோர் தென் சக்ஸஸ் மீட் தாண்டி இது நல்ல ஒரு thanks giving ஒரு மீட்டாக தான் இது நாங்கள் பார்க்குறோம். இத்தனை குழந்தைங்க, அவங்களுடைய எதிர்காலம், ஃபியூச்சர், ஏன்னா ஃபியூச்சர் ஸ்டார்ஸாக இவங்க எல்லாருமே இருப்பாங்க இந்த பதிமூணு குழந்தைங்களும்.
இங்க கை தட்டணும்.
முக்கியமாக இந்த முக்கியமாக இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் அவங்க என்ன ஆனாலும் அவங்க வந்து இப்போ இவங்க சொல்லப்போனால் இந்த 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 நம்ம இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க படத்தில் வரக்கூடிய ஒரு உயர் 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 அதிகாரியாக ஆகலாம், இல்லாட்டி வந்து சயின்ஸ் ஃபீல்டில் ஒரு அடுத்தடுத்த இடத்துக்கு போகலாம், எஜுகேஷன் ஃபீல்டில் போகலாம், மியூசிக் ஃபீல்டில் வரலாம், ஆர்ட் ஃபீல்டில் வரலாம். பட் எந்த ஃபீல்டில் அவங்க வந்து போனாலும் அவங்க நான் சின்ன வயசில் நடித்த ஒரு படம், அது ஒரு செம்ம படம் அப்படின்ற ஃபீலிங் வந்து அவங்க அவங்களுடைய சில்ட்ரனுக்கும் அவங்க அவங்களுடைய கிராண்ட் சில்ட்ரனுக்கும் போட்டு பெருமையாக காட்டுற மாதிரியான ஒரு படம் வந்து பார்த்திபன் சார் எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றி. வந்திருக்க அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Sir, over to you sir.
நான் இமான் சாரை பற்றி சொல்லணும்னா, இதான் நான் அவருடைய முதல் அஹ், சேர்ற ஒரு படம், முதல் முத்தம் மாதிரி. அது ரொம்ப சுவையானதாகவும், இவங்களுக்கெல்லாம் இந்த நேற்று ஒரு முதல் சால்வை ஒன்று போட்டாங்க இயக்குநர்கள் சங்கத்தில். அது வந்து பயங்கர சந்தோஷம் அவங்களுக்கு. அந்த மாதிரி இந்த படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப அமேசிங். நீங்கள் இன்னும் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா தெரியும். அஹ், எப்பவுமே நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறது என்னன்னா, நம்ம எழுதிடுவோம் எழுதிடுவோம் எடுத்துடுவோம். அது படமா வர்றதுக்கு அதுதான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அது என்னவா இருக்க போகுதுங்கிறது நமக்கு மியூசிக் தெரிஞ்சா பரவாயில்ல, நமக்கு மியூசிக் தெரியாதப்போ அது என்னவா வரும்னே தெரியாது. நீங்க டைரக்ட் பண்ண தெரியும் அல்லது நடிக்க தெரியும், இசைனா என்னன்னு தெரியாது, அது எப்படி வந்து சேரும்னு தெரியாது. அந்த மாதிரி எந்த கவலையும் இல்லாம இந்த ஒரு ஏழு பாடல்கள் வரும்போதே இந்த படத்து மேல நான் சொல்லிட்டு இருந்தேன் அவர்கிட்ட, இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம் நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும், அதை விட இந்த பாடல்கள் ஒன்று ஒன்று பதிவாகும் போது அதை எடுத்துட்டு போய் தலையில வச்சுக்கிட்டு அதை கொண்டாடிட்டு இருந்தேன் நான், ராத்திரி பகலுமா தூக்கம் வராம. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய சந்தோஷத்தை இமான் சார் கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றி. இதை ஏன் புத்திசாலித்தனமா thanks giving சொல்றோம்னா, இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் ஒரு நாலு பேர் இருக்காங்க. கால்டுவெல் வேல் நம்பி, பாலா சுவாமிநாதன், பிஞ்சு ஸ்ரீனிவாசன், அஹ், ரஞ்சித் தண்டபாணி அப்படின்னு ஒரு நாலு பேர் இருக்காங்க. அவங்க நாலு பேரும் என் மேல ஒரு பயங்கர நம்பிக்கை வச்சுதான் இரவு நிழல் எடுத்தாங்க. மறுபடியும் இந்த படமும், இந்த படத்துல நான் இன்னும் பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கான விஷயம் வந்து இன்னும் வரல. அதனால முதல்ல தேங்க்ஸை கொடுத்துடலாமே, பணத்தை எப்போ கொடுக்க முடியும்னு தெரியல. அட்லீஸ்ட் சின்சியரான ஒரு தேங்க்ஸை மட்டும் முதல்ல சொல்லிடலான்னு. அதுல கால்டுவெல் வேல் நம்பியோட சொந்தக்காரவங்க எங்க திருச்சியில சேலத்துல இருக்காங்க. அவங்கெல்லாம் படத்தை பார்த்துட்டு பிரமாதமான படம், குழந்தைங்களோட குடும்பத்தோட பார்க்குற படம்னாங்க. அதுவே ஒரு அட்வான்ஸ் மாதிரி நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்தேன் இப்போதைக்கு நீங்க கொடுத்த பணத்துல. ஸோ முதல் நன்றி வந்து அவங்களுக்கு. அப்புறம் இமான் சார் சொல்லிட்டேன், கேமிக்காரி அவர் வந்து இந்த படத்தை இவ்வளோ அழகா ஒரு ஓவியம் மாதிரி ஆஹ், ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் இந்த தியேட்டர் எம்டி திரு சுரேஷ் அவர்கள், நம்ம ஏதாவது பேச்சில் அதை மறந்துடுவோம். ஆஹ், என்ன பாபு? விஷ்ணு, சாரி விஷ்ணு, நான் உங்க பேரை சுரேஷ்னு மாத்திட்டேன். அஹ் விஷ்ணு அவர்களுக்கு நன்றி. அப்புறம் ஆஹ், பிரபாகர், ஆஹ், இந்த படத்துல கடைசியில வந்து வேலை செய்ய வந்து கை காட்டுறாரு பாருங்க, எல்லாம் கை தட்டுங்க, கை காட்டுறது வந்து கை தட்டுறாங்க. ஸோ அவருக்கு வந்து நிறைய ப்ரெஷர் நான் கொடுப்பேன். எனக்கு இருக்கிற பிபியில் முக்கால்வாசி பிபி அவருக்கு இருக்கிற அளவுக்கு ஏற்றி விட்டுருவேன். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான நன்றி வந்து கிருஷ்ணமூர்த்தி. கிருஷ்ணமூர்த்தி எங்க இருக்காரு? ஆ கிருஷ்ணமூர்த்தி சும்மா கை காட்டுங்க, கை தட்டுவாங்க.
இந்த கைத்தட்டெல்லாம் அவருக்கு பத்தாது. ஏன்னா இந்த படத்துல ஏற்பட்ட டெக்னிக்கலான நிறைய ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் வந்து சால்வ் பண்ணது. அப்புறம் நம்ம இந்த அளவுக்காவது இந்த படத்தை பார்க்குறோம்னா அதுக்கு பின்னாடி ஒரு முழுமையான உழைப்பு வந்து அவரது. அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. அப்புறம் நிக்கில் முருகன் வந்துட்டாரா? இல்லை, வரல. அவர் ட்ரெஸ் ஏதோ தச்சிட்டு இருக்காரு போல, கலர் ட்ரெஸ். அதனால அவர் கொஞ்சம் லேட் ஆகும். அவங்க அசிஸ்டன்ஸ் யாராவது இந்த நன்றியை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துருங்க. அப்புறம் இப்படி நிறைய பேரை நம்ம இந்த படத்துல ஒரு ஒருத்தராக சொல்லிட்டே வரலாம். யாருமே மறக்க முடியாத விஷயங்கள் தான் இந்த படத்துல. அப்புறம் இந்த படத்துல என்னை வாழ வைத்த தெய்வங்கள் வந்து இந்த பதிமூணு பேர். இந்த பதிமூணு பேருக்கு நம்ம என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியாது. அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு புத்தகத்தை மட்டுமே நான் பரிசா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல கொஞ்சம் கண் கலங்கணும். எங்க ரிஷி வரலையா? ஓகே, ரிஷி தீபன் ரெண்டு பேருக்கும் வரல. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் நான் வந்து கொரியர்ல ஃப்ளையிங் கிஸ் அனுப்பிடுறேன். ஓகே ஓகே அமிர்தாக்கா? ஓகே, அமிர்தாக்கு ஹாப்பி பர்த்டே. அப்படி ஒரு ஒருத்தருக்கா தனித்தனியா என்னுடைய நன்றியை வந்து நான் இன்னும் நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். முக்கியமா இந்த குழந்தைங்களோட தாய்மார்கள் அவங்க எல்லாருமே ஷூட்டிங் அப்பவும் சரி, இந்த படத்தோட ஒவ்வொரு ஷோலையும் வந்து நின்று பாருங்க, நிக்கிறாங்க பாருங்க, கரெக்டாக உட்காந்துருந்தாங்க, இப்போ நின்றுருக்காங்க. அதனால அவங்க அவங்களுடைய சந்தோஷம் தான் என்னுடைய உண்மையிலேயே இந்த படத்துல எனக்கு கிடைச்ச முதல் சந்தோஷம். இந்த பதிமூணு பேரோட சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நான் ரொம்ப பெருமையா பாக்குறேன். சில நேரத்துல சில படங்கள் வெளியாகவே போயிடுது. அந்த மாதிரிதான் இந்த படம் ஒரு மூணு மாசமா ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டே இருந்தது. என்னுடைய ஆசைகள்லாம் என்னன்னா, இந்த முத முதல்ல நடிச்ச இந்த படங்களை, இந்த பசங்களுடைய படம் வந்து வெளியாகி அவங்க அதை ஸ்கிரீன்ல பார்த்தாங்கன்னாவே எனக்கு பல கோடி எனக்கு லாபம் கிடைச்ச மாதிரி. அந்த வகையில இவங்க எல்லாரும் அவங்கள ஸ்கிரீன்ல பாக்குறது. அப்புறம் அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட நான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய இன்னொரு ஆள் இருக்காங்க, கேட்டுமா? நன்றி.